நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்ப நீங்க வந்து திமுகவை ரொம்ப எதிர்க்கிற மாதிரி தெரியுது. திரு Seeman அவர்களும் எதிர்க்கிறாரு.
ம்
நீங்க இதை எங்களை எதிர்த்துட்டு நீங்க ஆட்சிக்கு வந்தா பரவாயில்ல, தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வந்தா பரவாயில்ல.
ஆ ம்
ஆனா மறுபடியும் நீங்க வந்து ஒன்றியத்துல கொண்டு அடமானம் வைக்கிற நிலை தான் வரப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நீங்க தான் இப்போ கூட்டு களவாணித்தனம் பண்றீங்க
சார், நாங்கள் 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 தான் நாங்கள் தான் எச் ராஜாவை கொண்டு வந்து சட்டமன்றத்துக்குள்ளே வந்து மொத மொத இருங்க நான் என்னாச்சு, நீங்கள் கேட்டீங்க, என்னை பேச விட்டுருங்க.
சார். நாங்க கொடுத்தோம்.
வெக்கமே இல்லாமல் நாங்கள் எச் ராஜாவை கொண்டு வந்து பாஜக சீட்டை கொடுத்து தமிழ்நாட்டில் சட்டமன்றம் இங்கே இருக்குதுன்னு பாரு காட்டுனது நாங்களா நீங்களா? ஆமாம் இல்லை அது மட்டும் சொல்லுங்களேன். நீங்கள் தானே பாஜக அது வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல சமூக சேவை கட்சின்னு சொன்னது நாங்களா நீங்களா? முரசொலியில் இருந்து அதை ஆமாம் இல்லை அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஊரறிஞ்ச விஷயம் தானே.
இல்லை அப்புறம் என்ன ஊரஞ்சி ஏமாத்துறீங்களா நீங்கள்?
அப்புறம் என்ன?
சும்மா கட்டி இந்துத்துவா வருது, பாஜக உள்ள வந்துடுது. இதே எத்தனை காலம் நீங்கள் போய் பாஜக கூட 5 வருஷம் கூட்டணி இருந்து நல்லா கொழுத்த மந்திரி பதவி வச்சு அனுபவிச்சிங்களா இல்லையா சொல்லுங்கள். நாங்களும் அனுபவிச்சு ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் தமிழ் தேசியத்திலேருந்து யாராவது போய் செழுமையாக இருந்திருக்கிறான்னு சொல்ல சொல்லுங்கள். யாராவது ஒருத்தரை சீமானை விடுங்க, தமிழ் தேசிய கட்டமைப்புகள் வந்து யாராவது ஒருத்தர் பாஜக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா கூட போய் செழுமையாக இருந்துட்டு வந்திருக்காங்க.
ம், ம்.
நீங்கள் செழுமையாக கொழுத்து போனீங்க. பாஜக ஆட்சியில் 5 வருஷம் நல்ல பதவி நல்லா கொழுத்துட்டு இருந்தீங்க. அது பிற்பாடு வந்து இப்போ வாய்க்கில் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க இந்துத்துவா வந்துருன்னு.